அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீரகத்தின் பயன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அகத்தை சீர் செய்யும் சீரகம், இதுக்கு தான் பெயர் காரணம். அகத்தை வந்து சீர் செய்யக்கூடியது, செரிமான கோளாறை சரி செய்யக்கூடியது, உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இதை ஒரு ஸ்பூன் கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியில் குடிச்சிட்டு வந்தோம்னா வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கொதிக்க வச்சு குடிக்கணும். குடல் புற்றுநோய் வராமல் தடுக்க சீரகம் உதவுகிறது. திராட்சை பழச்சாறுடன் சிறிது சீரகத்தை பொடித்து போட்டு பருகினால் ஆரம்ப நிலை இரத்த அழுத்த நோய் குணமாகும். இரத்தத்தில் சர்க்கரை அளவை சீராக வைத்து கொள்ளவும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது ஜீரகம். உடலின் தேவையற்ற கொழுப்பை கரைக்க உதவுகிறது. அதுதான் சொன்னேன், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவி செய்கிறது. ஜீரகத்தில் உடலுக்கு தேவையான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்து உள்ளன. செரிமான திறனை அதிகரிக்கும். உடல் எடையை குறைக்க உதவும். அதான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னேன். உடல் வீக்கம் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் கொண்டது. அதாவது உடல் வீக்கம் இருந்துச்சுனாலும் அலர்ஜி இருந்துச்சுனாலும் இதை கொதிக்க வச்சு குடிக்க சரியாயிடும். சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகாமல் வரும்போது இளம் சூடான சீரக தண்ணீர் அருந்தலாம், கொதிக்க வச்சு குடிக்கலாம். சீரகத்தை ஒரு நாளுக்கு முந்நூறு கிராம் முதல் அறுநூறு கிராம் வரை எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேலே எடுத்துக்கொள்ள வேண்டாம். உடலில் தேவையற்ற கொழுப்பை கரைக்கும். விட்டமின் பி, இரும்பு, பாஸ்பரஸ், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் சீரகத்தில் உள்ளன. மேலும் ஞாபக சக்தி அதிகரிக்கும். இதை குடித்து வருவதனால் ஞாபக சக்தி அதிகரிக்கும். இரத்த சிகப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். இந்த ஜீரகத்தை நம்ம எப்படியாவது சாப்பாட்டு மூலமாக சேர்த்து கொண்டு வரும் பொழுது சளி தொந்தரவு தீரும். சளி இருக்கிறவங்களுக்கு இந்த ஜீரகம் மிளகு ரசத்தில் போட்டு கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் காரணம். சளியை வந்து வெளியேற்றும். இரவு கொதிக்கும் சாரி இரவு வந்து இதை வந்து கொதிக்க வச்சு நம்ம குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா தூக்கம் நல்லா வரும். தூக்கமின்மையால் அவஸ் அவஸ்தைப்படுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இது நல்ல ஒரு பலனை தருகிறது. தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க எல்லாரும் இதை ஒரு ஸ்பூனு கொதிக்க வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியில் கொதிக்க வச்சு குடிங்க. அப்போ இது வந்து மிக சிறப்பாக சரியாக வேலை செய்யும். பெண்களுக்கு இது சிறந்த ஒரு நல்ல மருந்து. பெண்களுக்கான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது.
அது மட்டும் இல்லாமல் இது முகம் வந்து பொலிவடைகிறதுக்கு ஜீரக தண்ணியை தான் சொல்லுவாங்க. அகத்தை சீர் செஞ்சிட்டாலே முகம் பொலிவாயிடும் அல்லவா, அதுதான் காரணம். முகம் பொலிவடைகிறதுக்கு இதை வந்து பயன்படுத்தி வரலாம். பொதுவாக இதை வறுத்து பொடி பண்ணி வெந்தயத்தையும் வறுத்து பொடி பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வெறும் வயிற்றுல காலையில் மோரில் கலந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அந்த பொடியை ரெண்டும் மிக்ஸ் பண்ண பொடியை அரை ஸ்பூன் போட்டு மோரில் மிக்ஸ் பண்ணி உப்பு கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா உடல் எடை சீராக வைத்து கொள்ளலாம். தேவையற்ற கொழுப்பு சத்துக்களை வெளியேற்றும், உடல் சூட்டை தணிக்கும். இதெல்லாம் வந்து நான் செஞ்சுருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். இதை பயன்படுத்தி நீங்கள் உடல் எடையை குறைத்து நல்ல பலனை அடையலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் ஜீரகத்தை பற்றி தெரியுமா? வேறு என்னெல்லாம் செய்வீங்க? பொதுவாக தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம், ஜீரகத்தை தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். மசாலா பொருட்களில் வறுத்து அரைச்சி குழம்பு பொடி இதிலெல்லாம் கலந்துக்குவோம். கூட்டு பொரியலுக்கு இதை போடுவோம், தாளிக்க ரசத்துக்கு போடுவோம். இந்த மாதிரிலாம் பல விதத்தில் இதை பயன்படுத்தி கொண்டு நம்ம பலனை அடையலாம். ஓகேவா? நன்றி மக்களே. அதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ஃபுல் வீடியோவும் பார்த்துட்டிங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் எனக்கு வேண்டியது. இதை பற்றி மேலும் த பல தகவல்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்ட்டில் சொல்லலாம் தாராளமாக. மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.